நீங்க வாழ்க்கையில ஸ்டக் ஆகிட்டீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க. ஆனா அந்த நாளைக்கு அப்படிங்கிறது சும்மா வந்துடாதுன்னு உங்களுக்கும் தெரியும். இப்போ நீங்க மாறலைன்னா அஞ்சு வருஷத்துல ஒண்ணுமே மாற போறதில்ல. ஆனா அப்பவே இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சிருக்கலாமே நீங்க நிச்சயம் வருத்தப்படுவீங்க. நீங்க சௌகரியமா இருக்கிற இந்த இடம் ஒன்றும் பாதுகாப்பானது இல்ல. அது ஒரு கண்ணி வெடி மாதிரி. நீங்க அப்படியே தேங்கி நின்னா வாழ்க்கை உங்களை தாண்டி போயிட்டே இருக்கும். மத்தவங்க ஜெயிச்சு முன்னாடி போவாங்க, வாய்ப்பெல்லாம் நழுவி போகும். ஆனா நீங்க அதே இடத்துல அடடா அப்படி நடந்திருந்தா நல்லா இருக்குமே கற்பனை பண்ணிக்கிட்டு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களை காப்பாத்த யாரும் வரப்போறதில்ல. உங்களுக்காக சரியான நேரம்னு ஒன்றும் தனியா காத்துக்கிட்டு இருக்காது. இப்ப நீங்க களத்துல இறங்கலைன்னா நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை மத்தவங்க வாழ்றத கையறு நிலையில வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் மேல கொடுமை என்னன்னா, இதுக்கு காரணம் நாம ஒண்ணுமே செய்யாததுதான் உங்க மனசாட்சிக்கே தெரியும். நீங்க என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இனியும் காத்துட்டு இருக்காதீங்க. உங்க மேலேயே சந்தேகப்படுறத உடனே நிறுத்துங்க. நீங்க அடைய நினைக்கிற வாழ்க்கை அந்த பயத்துக்கு அந்த பக்கம்தான் இருக்கு. அந்த பயம் என்கிற சுவரை உடைச்சு நீங்க முன்னாடி போயே ஆகணும். ஏன்னா இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்று நீங்க நல்ல வேளை அன்னைக்கே ஆரம்பிச்சேன்னு சந்தோஷப்படுவீங்க. இல்லைன்னா அப்பவே ஆரம்பிக்காம விட்டுட்டோமேன்னு ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. அப்போ நீங்க எப்படிப்பட்ட மனுஷனா இருக்க போறீங்க?